Hi friends, Assalamu alaikum. Welcome to Nazeeha Entertainment.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய கரப்பான் பூச்சி, பல்லி இதெல்லாம் எப்படி விரட்டுங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ கிச்சனை க்ளீனாக வச்சுருந்தாலும் நம்ம வீட்டில் கரப்பான் பூச்சி, பல்லி ரெண்டும் வரதை வந்து நம்மளால் தடுக்கவே முடியாது. அதே மாதிரி இந்த பாச்சை, பல்லி இதெல்லாம் நம்ம சாவடிக்கிறதுக்கு நம்ம இதேமாதிரி சாக் பீஸ் யூஸ் பண்ணுவோம். அல்லது பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே, ஹிட்டு ஸ்ப்ரே யூஸ் பண்ணுவோம். அது வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுறது அவ்வளோதுக்கா நல்லது கிடையாது, சேஃப்டி கிடையாது. அப்படியே நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இதை வந்து பிளேட்டு மேலெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. பிளேட்டுக்கு அடியில் வந்து நைட்டில் கோடு கிழிச்சி வைங்க. காலையில் எந்திரிச்சு வந்து அதை நம்ம மறக்காமல் க்ளீன் பண்ணிடணும். இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு கரப்பான், பல்லி இதெல்லாம் ஈஸியாக விரட்டிடலாம். அதுக்குண்டான tips தான் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இதே மாதிரி ரெண்டு மூடி எடுத்து வச்சுக்கோம். யூஸ் அண்ட் த்ரோ மூடியாக இருந்தால் நல்லது. அதே மாதிரி எடுத்து வச்சிங்க. இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக பல்லியோ கரப்பானோ எதுவும் வராது. அது கூடயே மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இதுமாதிரி மிளகாத்தூள் மஞ்சத்தூளெல்லாம் இந்தமாதிரி மூடியில் வச்சே வைங்க. நம்ம மூடியில் வைக்காமல் சும்மா பிளேட்டு மேலே போட்டோம்னா நம்ம அதை வார க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி மூடியில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சா நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது கூட உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த மெத்தடை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நிச்சயம் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். சில வீடுகள் பக்கத்தில் பாம்பு இருந்துச்சுன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா பூண்டு தோலையும் உப்பையும் மிக்ஸ் பண்ணி அங்கே வந்து போட்டு வைப்பாங்க. வீட்டை சுற்றிலும் போட்டு வைப்பாங்க. அப்படி போட்டு வச்சா பாம்புலாம் வராதுன்னு சொல்லுவாங்க. பாம்பே வராமல் இருக்கும் போது பல்லி பாய்ச்செல்லாம் கண்டிப்பாக வராது. அதனால தான் சொல்கிறேன், இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம எங்கே வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிளேட்டோட மூலையில் மிக்சி இந்த மாதிரிலாம் இடுக்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வைக்கணும். இடுக்கு இருக்கிற இடத்துல தான் அது வந்து ஏறி வரும். அதனால நம்ம இடுக்கு இருக்கிற இடத்துல நம்ம வச்சிடலாம். இதேமாரி கார்னர் பக்கமாக பார்த்து இதேமாதிரி வச்சிடுங்க. இது வந்து டெய்லி இதேமாதிரி மிக்ஸ் பண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் இல்லை, இது இருக்க இருக்க அது காரம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால இது அப்படியே இருக்கட்டும், டெய்லிலாம் எடுக்க தேவையில்லை, அப்படியே விட்டுடுங்க. இந்த tips உங்களுக்கு உண்மையிலேயே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டேன். இந்த ஜவ்வரிசி பொடி ஜவ்வரிசி எடுத்துங்க. இந்த ஜவ்வரிசி சின்னதாக இருக்கிறதுனால பாச்சை பல்லி எல்லாம் சீக்கிரத்துலேயே சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நம்ம சின்ன ஜவ்வரிசியை எடுத்துக்குவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம பாத்ரூம்லாம் யூஸ் பண்ணக்கூடிய பினாயில் தான். அந்த பினாயிலை வந்து நம்ம ஒரு மூடியில் ஊற்றிக்கலாம். இது ரொம்ப சொத சொதன்னு இருக்கிற அளவுக்கு ஊற்ற வேணாம், இது நல்லா ஊறுற அளவுக்கு நம்ம ஊற்றினா போதும்.
பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. நீங்கள் இது நிறையா ஊற்றுனீங்கன்னா அது மாதிரி கரைஞ்சி போய்டும், ஊறுனுச்சுன்னா கரைஞ்சி போய்டும். இது நமக்கு வந்து அப்படியே முழுசு முழுசாகவே இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பிளேட்டுக்கு மேலே வைக்க வேணாம், பிளேட்டுக்கு கீழே வச்சு விட்ருங்க. இந்த பிளேட்டுக்கு கீழே வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வந்து இருக்கும். அதே சமயத்தில் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தால் கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. இதை வந்து எதோ மிட்டாயின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டாலும் சாப்பிட்ருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அப்படி வச்சாலும் இது பிளேட்டு மேலே வேண்டாம் வைங்க, இடுக்கில் வச்சு விட்ருங்க. பிள்ளைங்களுக்கு கை எட்டாத இடத்துல வைங்க. இந்த tips உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த ரெண்டு டிப்ஸும் உங்களுக்கு நிச்சயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டையும் நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் நிச்சயமாக கரப்பான் பல்லி ரெண்டுமே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.